ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான வத்தல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம வத்தல்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம்னா, பல்காக நிறைய வத்தல் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு யூஸ் ஆகுங்க. இப்போ வந்து நான் பாவக்காய் வத்தலும் கத்திரிக்காய் வத்தலும் போட்டிருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பாவக்காய் வத்தல் செய்யறதுக்காக பாவக்காவை நல்லா கழுவிட்டு இது போல் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். மேலேயும் கீழேயும் வெட்டிட்டு இது போல் நல்லா கழுவி 2-3 தடவை அலசி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே வந்து சின்ன சின்னதாக ரொம்ப மெலிசாக நறுக்கிறாமல் இது போல் கொஞ்சம் கனமாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இது வந்து நீங்கள் நைட் டைமில் நறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே நம்ம காய போடுறதுக்கு ஒரு பெரிய பாத்திரத்தில் நறுக்கி வச்சுருக்க பாவக்காயெல்லாம் போட்டுட்டு அது மேலே வந்து நல்லா உப்பு, கல் உப்பு போட்டு தூவி விட்டு நல்லா பெரட்டி விடுங்க. ஏன்னா இந்த காயில் நல்லா உப்பு சாரணும். இது நல்லா பெசரி நைட்டே வச்சுருங்க. காலையில் எந்திரிச்சோன்னே இது நல்லா உப்பு ஊறி இருக்குங்க இந்த பாவக்காயில். அதுக்கப்புறம் நம்ம வந்து தனித்தனியாக இது போல் காய வச்சுருங்க வெயிலில். ஒரு 2 நாள் நல்லா காயணுங்க. 2 நாளே நல்லா காஞ்சிரும் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு. இன்னும் கொஞ்சம் நிறைய பாவக்காய் எங்களுக்கு கிடச்சிச்சு. அதோடு சேர்த்து நாங்கள் எல்லாம் 2 நாளில் காஞ்சது பார்த்திங்கன்னா இப்படி காஞ்சி நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், பாவக்காய் வத்தல் ரெடி ஆயிடுச்சு. பாவக்காவே சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட, சுகர் பேஷண்ட் கூட இது போல் நல்லா காய வச்சு நம்ம சாப்பிடும்போது சுகர் நல்லா குறையுங்க. இது நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு நல்லா மொறு மொறுன்னு நல்லா சிப்ஸ் மாதிரி இருக்கும். நம்ம வெறுவாயிலே சாப்பிட்லாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்துட வேண்டியதாங்க. இது அப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாங்க. அப்படி இல்லைன்னா இது மேலே கொஞ்சமாக மிளகாத்தூள் தூவி நம்ம சிப்ஸ் மாதிரி சாப்பிட்றதாலும் சாப்பிட்லாம். சாதத்தோடு சாப்பிடும்போது நீங்கள் வந்து நல்லா சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த பாவக்காய் வத்தலை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான இந்த பாவக்காய் வத்தல் நான் இன்றைக்கி சாம்பாரோடு வச்சு சாப்பிட போகிறேங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருந்துச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வத்தல் பார்க்கலாங்க. kathrikai vathal. kathrikai vathal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காவை நல்லா அலசிட்டு இது போல் ஒரு துணியில் போட்டு நல்லா காய விட்டுருக்கேங்க. இதை வந்து இப்படி ரொம்ப சின்ன சின்னதாக நறுக்கிறாமல் காம்பெல்லாம் எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து ஓரளவுக்கு பெருசாக நம்ம சாம்பாருக்கு போடுற மாதிரி இது போல் நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா தண்ணியிலே போட்டிங்கன்னா தான், இல்லைன்னா கருத்து போயிடும். அதனால் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி கத்திரிக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுருக்கோங்க. நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப கத்திரிக்காய் வெந்துடக்கூடாது. ஒரு ஒரு 80% வெந்துட்டுருக்கும் போதே நம்ம எடுத்துடணுங்க. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம உடையாமல் கத்திரிக்காய் வந்து குழையாமல் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துருவோங்க. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்குவோம். மாடியில் வந்து ஒரு நல்ல வெள்ளை துணி போட்டு நல்லா விரித்து விட்ருக்கேங்க. ஒரு பக்கம் கத்திரிக்காவை நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காவை வந்து நல்லா நெருக்க நெருக்கமாக போட்டுறாமல் தனித்தனியாக போடணுங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா நின்று காயும். நல்லா வெயில் அடிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டு காய வச்சோம்னா ஒரு 2 நாள் 3 நாளே நல்லா காஞ்சிருங்க. நல்லா காஞ்சோன்னே சாயந்தரம் காஞ்சோன்னே பார்ப்போங்க. இன்றைக்கி ஒரு 50% நல்லா காஞ்சிருச்சுங்க. இதை அப்படியே விட்டுறாமல் நைட்டு ஃபேன் காற்றுல போட்டு ஒரு நல்லா காஞ்சதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து வெயிலில் ஒரு 2 நாள் காய வச்சிங்கன்னா போதும். இந்த கத்திரிக்காய் வத்தல் ரெடி ஆகிடுங்க. இது வந்து நல்லா புளிக்குழம்பு வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் வந்து வறுத்து சாப்பிட முடியாது. ஆனால் புளிக்குழம்பு வச்சோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மாவத்தல், கத்திரி வத்தல் எல்லா வத்தலையும் போட்டு புளிக்குழம்பு வைப்பாங்க. வெறும் கத்திரி வத்தல் போட்டு புளிக்குழம்பு வச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு நாள் குழம்பு வைக்கும்போது நான் காமிக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு